சுவாமி பொதுவா நிறைய திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காருங்க. அப்படி ஒரு திருவிளையாடல் நிகழ்ந்த ஒரு தலம் தான். அதுவும் சமகாலத்துல நிகழ்ந்த ஒரு திருவிளையாடல் தான் இந்த கோவில்ல நடந்திருக்குதுங்க. பிரிட்டிஷ் காலத்துல பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல நெல்லுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வரி வசூல் வந்து பண்றதுக்கு இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. இங்க இருந்த அந்த இங்க பணியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க அந்த வரி கட்ட முடியாது அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கைது பண்ணிருக்காங்க. அந்த கைது பண்ணி அந்த விலங்கோடு அவங்கள கூட்டு போகும்போது இங்க வேலை செஞ்ச அந்த பணியாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா நெல் கட்டும் பாறைன்னு இருக்குது. அந்த நெல் கட்டும் பாறைக்கு நிகரில்லை என்று இருந்து அதை பொய்க்கட்டாக கட்டி இன்று என்னை வீதியில் விட்டு விட்டான் இந்த சண்டாளன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற இந்த கருத்து லிங்கத்தை, அந்த கருத்தீஸ்வரரை பார்த்து கருத்து லிங்கமே உனக்கு இது சம்மதமா அப்படின்னு சொன்ன உடனே அவர் கையில இருந்த விலங்கு வந்து டப்புன்னு உடைஞ்சிருச்சுங்க. இதை பார்த்த பிரிட்டிஷ் அப்படியே அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாங்க. இன்னமும் பாத்தீங்கன்னா இது சுத்து வட்டாரத்துல இருக்க எல்லா சிவாலயங்கள்லயும் அங்கங்க உள்ள நிலங்கள்ல வந்து அவங்க வந்து வரி வசூல் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த சிவாலயத்துல மட்டும் அவங்க வரி வசூல் பண்ணல. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சுவாமி தான். சுவாமி பண்ண அந்த திருவிளையாடலுக்கு பயந்து தான் பிரிட்டிஷ்காரங்க அதை பண்ணாம விட்டுட்டாங்க. இது நாம சொல்லல, தென்காசி பாண்டியர்கள் அப்படின்ற புத்தகத்துல பாளையக்காரர்கள் அப்படின்ற ஒரு இடத்த அந்த பக்கத்துல வந்து இது பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து பிரிட்டிஷ்காரங்க பதிவு பண்ணது. அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து அதை அந்த பதிவு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம் இங்க இருக்காருங்க கருத்தீஸ்வரர்னு. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தென்காசி மாவட்டம் வடக்கு பாப்பான்குளம் அப்படின்ற ஊர்ல திருக்கருத்தீஸ்வரர் சிவாலயம் தான் இந்த சிவாலயம். அழியும் தருவாயில இருக்கக்கூடிய சிவாலயம். இதை பாதுகாக்கிறது நம்ம ஒவ்வொருத்தருடைய ஒரு கடமை. அதனால முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்தும்.